உலகிலும் உள்ள தமிழர்கள் நாளைய தினம் பொங்கலை கொண்டாட உள்ள நிலையில் mannar மாவட்டத்திலும் பொங்கல் கொண்டாட்டங்களுக்கான பொருட்கொள்வனவில் மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நாளைய தினம் பொங்கல் கொண்டாட்டங்களை மேற்கொள்வதற்கான உணவுப் பொருட்கள், பானை, கரும்பு உள்ளடங்கலான பொருட்களை மக்கள் ஆர்வத்தோடு கொள்வனவு செய்வதை நகர்ப்பகுதியில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த சில தினங்களாக mannar மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை நிலவி வருகின்ற போதிலும் மக்கள் தைத்திருநாளை கொண்டாடுவதற்கு தயாராகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிசினஸ்.
பொங்கல் இந்த முறை கொஞ்சம் நல்ல சிறப்பாக தான் இருக்கு.
மக்கள் வந்து பொருட்களை வாங்குறாங்களா?
மக்கள் வந்து போன பொங்கலை விட இந்த முறை கொஞ்சம் இதாக வித்தியாசமாக தான் இருக்கு.
என்னென்ன பொருட்களை விற்கிறீங்க, வாங்குறாங்க?
நாங்கள் வாழைப்பழம், மஞ்சளில், வெத்திலை, பாக்கு, பானை, சர்வங்கள் எல்லாம் விற்கிறோம்.
இப்போ இந்த மழை பெய்யுற இந்த சீரற்ற காலநிலை ஒன்று நிலவு.
இல்லை, காலநிலை தான் கொஞ்சம் சிக்கல் அடிக்கிறது வழியா, வேறு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ மக்கள் வந்து இப்போ வளமை மாதிரியே பொருட்களை கொள்வனவு செய்யறதுக்கு தெரியும்.
ஓ, அதில் எந்த மாற்றமும் தெரியல, எந்த மாற்றமும் இல்லை. எங்களுக்கு வளமாக மாதிரியே போய் கொண்டிருக்கு.
மற்றாக்களுக்கு
மற்ற பிஸ்னஸ் எப்படி தெரியாது. எங்களோட வியாபாரங்கள் வந்து எந்த விதமான மாற்றம் வித்தியாசம் ஒன்றும் தெரியாது.
இந்த பொங்கலை என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பொங்கலுக்கு பிறகு எப்படி இருக்கணும்
பொங்கல், இந்த பொங்கலை பொறுத்தளவு வரும் எதிர்காலம் ஒரு சிறப்பாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சொல்லுவாங்களா, தை பிறந்தா வழி, அதை வடிவ சொல்லுங்க.
வழி பிறக்கும் அப்படி ஒரு, அதாவது வழி பிறந்தால் வழி பிறக்கும், நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும்ன்றதை நாங்கள் யோசிக்கிறோம்.
இந்த நாட்டுக்கு.
நாட்டுக்கு ஒரு நல்ல விமோசனம் இருக்கும் என்று நம்புகிறோம்.
நீ பத்தினி அம்மணி கடன் பண்ணுவோம்.